அனைவருக்கும் வணக்கம். இந்த தலைப்பில் சனியும் குருவும் சேர்ந்திருந்தால் என்ன மாதிரிய பலன்கள் அப்படிங்கிறத நம்ம ஜாதகத்தில் பொது பலனாக பார்க்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனி குருவும் சேர்ந்திருந்தால் நிறைய இடங்களில் வந்து தோஷமாக கூறப்பட்டிருந்தாலும் நிறைய வந்து நற்பலன்களையும் வந்து வழங்குறத நம்ம வந்து கண்கூட பார்க்க முடியுது. சனியும் குருவும் சேர்ந்திருந்தால் சின்ன வயதிலே வந்து வேலைக்கு போக ஆர்வம் இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே வேலைக்கு போய் சம்பாத்தியம் பண்ணிடுவாங்க. நிறைய பேர் சில வேலைக்கு போக முடியலனாலும் அந்த அந்த ஆர்வம் சின்ன வயசுலேயே ஏதாவது பண்ணணும், தொழில் பண்ணணும், சம்பாத்தியம் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வம் சின்ன வயசுலேருந்து இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. சனி வந்து பார்த்திங்கன்னா ஏழை எளியவர்களுக்கு உதவி பண்ணுறது, மற்றவங்கள சமமாக நினைக்கிறது, நல்ல இயல் இயல்பாக எல்லாரோடையும் பழகுற ஒரு மனோபக்குவத்தை கொடுக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த அரசியலில் உயர்நிலைக்கு போகிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சனியும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்துருக்கும். ஏழை மக்கள்களை குறிக்கிறது, ஏழைகளோட சப்போர்ட் இருக்கிறது, இதெல்லாம் குறிக்கிறது. மற்றவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு அமைப்பில் உள்ளவங்க இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் அரசு அரசு பதவியிலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உயர்நிலைக்கு போகிறது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அரசு உத்தியோகத்தில் பார்த்திங்கன்னா பப்ளிக் சர்வீஸ் பண்ணுறது, மக்களை நேரடியாக போய் பார்த்து விஏஓ போன்ற வந்து நிறையா மக்களை நேரடியாக சந்தித்து அவங்களோட குறைகளை நீக்கிற பதவியில் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனியோட குரு சேர்ந்த ஒரு நல்ல நிலையை வந்து பார்த்திங்கன்னா இது குறிக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இவங்க லக்னம் வலுவுக்கு ஏற்ப பார்த்திங்கன்னா கோயில் கட்டுறது, கோயில் குடமுழுக்கு பண்ணுறது போன்ற ஆன்மீக காரியங்களையும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா உயர்நிலைக்கு போகிறாங்க இந்த சனி குரு சேர்க்கை உள்ளவங்க. சனி குரு சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு புத்திர தோஷமாக வந்து நிறைய இடங்களில் வந்து சொல்லப்பட்டிருந்தாலும் எந்த ஒரு நிலைக்கும் ஒரு கிரகத்தை மட்டும் நம்ம எடுத்து பலன் சொல்கிறது வந்து சரியாக இருக்காது. அந்த ஜாதகத்தில் அஞ்சாம் இடமும் அஞ்சாம் அதிபதி இதெல்லாம் ரொம்ப நல்ல நிலையில் இருக்கும்போது இந்த குரு சனி குரு சேர்க்கை வந்து ஒரு பெரிய தோஷத்தை செய்கிறதில்ல. அந்த ஜாதகத்தில் அஞ்சாம் இடமும் அஞ்சாம் அதிபதி அந்த இடங்கள்லாம் வந்து அதிகப்படியாக பாவத்துவமாகி பாதிக்கப்படும் போது தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புத்திரம் சார்ந்த விஷயங்களை பாதிக்கிறாங்களே வச்சு வெறுமனே சனி குரு சேர்ந்துருக்கிறதுனால வந்து குழந்தை இல்லை, ஆண் குழந்தை இல்லைனோ வாரிசு இல்லைனோ நம்ம வந்து பலன் எடுக்கிறது சரியாக இருக்காது. இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க நிறையா குழந்தை பாக்கியம்லாம் பெற்று ரொம்ப நல்லாவே இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா புத்திர தோஷத்துக்கு இது வந்து ஒரு மெயின் பாயிண்ட்டாக நம்ம எடுக்க வேண்டியதில்லை. எந்த ஒரு விஷயத்துக்கும் மூணு கா கிரகத்தை வந்து நம்ம பலன் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால புத்திர தோஷம் இவங்களுக்கு அஞ்சாம் இடம் தேதி அஞ்சாம் தேதி நல்லா இருந்ததுன்னா புத்திரரும் நல்ல அமைப்பில் இருக்கிறாங்க. அதுலேயும் ஒன்றும் பெரிய பாதிப்புங்கிறது ஏற்படுத்துறது இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நீதித்துறையில் இருக்கிறதும் இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வக்கீ வக்கீல், வழக்கறிஞர், உங்களுக்கு நீதிபதி இது போன்ற விஷயங்களில் வந்து அதிகமாக வந்து பயணிக்கிறதும் பார்த்திங்கன்னா இது போன்ற அமைப்பில் உள்ளவங்க. கண்டிப்பாக வந்து ஒரு கோர்ட்டில் ஒரு நீதிமன்றத்தில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலே ஒரு சின்ன வேலையை ஒர்க் பண்ணணுன்னா கூட இதில் வந்து சனி குரு சம்மந்தம் வந்து கண்டிப்பாக ரெண்டாம் இடமும் பத்தாம் இடத்துலையும் சம்மந்தப்பட்டவங்க தான் பார்த்திங்கன்னா நீதித்துறையில் ஒர்க் பண்ணாலே இந்த மாதிரி ஒரு அமைப்புங்கிறது கண்டிப்பாக இருக்கணும். இது மாதிரி இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி நீதித்துறையில் போய் உயர்நிலைக்கே போவாங்க. ஏன்னா நீதியை நிலைநாட்டணும் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா அவர் தான் கர்மகாரகன், நீதிமானே அவர் தான். அது வந்து குருவோடு சேர்ந்து சுகத்தாகும் போது தான் அங்கே நீதியை நிலைநாட்டக்கூட அந்த துறைக்குள்ளே போகணுன்னாலே பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து சனி குருங்கிறது கண்டிப்பாக அவங்க வந்து சேர்க்கையோ பார்வையோங்கிறது இருக்கணும்.
அப்புறம் அந்த சேர்க்கையில் இன்னொரு பலனாக பார்த்தீங்கன்னா சனி குரு சேர்க்கை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, நீண்ட காலத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பெனிலேயே ஓனர் ஆனேன், அதுக்கப்புறம் வெளியில் வந்து புதுசாக ஒரு தொழில் தொடங்கினேன், அந்த மாதிரி செட்டப்பில் உள்ளவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தமாரி அமைப்பில் இருப்பாங்க. ஒரு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷம் இந்த கம்பெனியில் இருந்தேன் சார், அதுக்கப்புறம் இந்த கம்பெனியை நானே விலைக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. இல்லை நான் இருபது வருஷம் ஒரு இடத்துல வேலை பார்த்தேன் சார், ரொம்ப ஸ்டாண்டிங்கில் ஒர்க் பண்ணேன், ஹார்ட் ஒர்க் பண்ணேன், அதுக்கப்புறம் தான் நான் தனியாக வந்து ஒரு தொழில் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது மூலம் வந்து ஒரு சுய தொழில் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு தொடர்ந்து கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தம் பேரில் ஒரு தொழில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒரு நிலையான வருமானம் பார்க்குற ஒரு ஸ்டடியான லைஃப் ஆரம்பிக்க ஆரம்பமாகிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பில் தான் வரும் உங்களுக்கு, புரியுதுங்களா? அதெல்லாம் பார்த்திங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து தனக்காரகன். அது இந்த சனி வந்து அதோட போய் சேரும்போது கொஞ்சம் தாமதமாக தனத்தை கொடுப்பார். சின்ன வயசுலேருந்து ஆரம்பத்துலேருந்து தனத்துக்காக கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இருக்கும். இந்த அமைப்பு உள்ளவங்க சடனாக சின்ன வயசுலேயே பெரிய பூமா போய் பெரிய லெவலில் வந்துட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி நிறைய கற்றுக்கிட்டு ஒரு பெரிய உயர்நிலைக்கு போக தான் போவாங்க. அந்த பிற பிற்பகுதி வாழ்க்கை தான் இவங்களுக்கு ரொம்ப ஸ்டேபிளான ஒரு லைஃபுங்கிறது கொடுக்குது. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இந்த சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகமாக செயல்பட்டு நீண்ட நாள் ஒர்க்கு பண்ணி அதோட ஒரு அனுபவத்தில் தான் சொந்தமாக ஒரு தொழிலோ வேலையை ஆரம்பித்து தான் முதலாளியாக இருந்து அதுக்கப்புறம் இவங்க ஒரு சம்பளம் போடுற அமைப்புக்கு போகணுன்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி சனி குரு சேர்க்கை உள்ளவங்க நிறைய சொந்த தொழிலில் இருந்துட்டு நிறைய பேருக்கு ஊதியம் கொடுக்குற அளவுக்கு ஒரு உயர்நிலைக்கு போகிறாங்க. அதுவும் பிற்பகுதி காலத்தில் தான் இந்தமாரி ஒரு அமைப்புங்கிறது ஃபஸ்ட் ஹாப்பில் இருக்காது, வாழ்க்கையின் செகண்ட் ஹாப்பில் தான் அவங்க வந்து ஒரு உயர்நிலைக்கு போவாங்க. இது காரணம் வந்து தனக்காரன் குருவோட சனி சேரும்போது பார்த்திங்கன்னா தனத்தை வாழ்க்கையை கொஞ்சம் தாமதமாக கொடுப்பாரு. ஆனால் நிலையாக இருக்கும். அவங்க வேலை தொழில்னு ஆரம்பித்ததுக்கப்புறம் அது ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து வாழ்க்கையில் வந்து அவ்வளோவுக்கு சிரமப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இதில் இன்னொரு விதி. இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லா ச ராசிகளில் இருக்கிறதுக்கும் இந்த பொது பலன் பொருந்தினாலும் சில இடத்துல கொஞ்சம் அதிகமாகவும் கம்மியாகவும் இருக்கும். அதாவது தனுஷு மீனம் கடகத்துலாம் உச்சமான நேரத்தில் இந்த சனி சேரும்போது பார்த்திங்கன்னா இந்த பலனும் கூடுதலாகவும், சனி பாவத்துவமான வீடுகளில் இருக்கும்போது கொஞ்சம் இதோட பலன் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அந்த பலன் வந்து எல்லாருக்குமே நடந்துடும், அதில் எதுவும் மாற்றம் இருக்காது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றுல வந்து பார்த்திங்கன்னா மகரத்துலேயும் கும்பத்துலேயும் சனி வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியாக இருப்பார் தொடர்ந்து. அதுதான் அந்த நைன்டி கிட்ஸ் வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க. பொதுவாக வந்து சனி நல்லா இருந்தால் தான் வந்து கர்மக்காரகன், நான் வந்து வேலைக்காரகன், வாழ்க்கை நல்லாயிருக்கும். பொதுவாக இது ஒரு பொது பலன் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஆரம்பித்து ஒரு தொண்ணூற்றி ஆறு வரையும் ஒரு அஞ்சு வருஷம் பீரியடு பார்த்திங்கன்னா வந்து சனி வந்து நேர்வல் பட்டிருப்பார். நேரடியாக வந்து மகரத்துலேயும் கும்பத்துலேயும் ஆட்சியாக இருப்பார். அந்த காலகட்டத்தில் பிறந்த நிறைய இளைஞரோட வாழ்க்கைங்கிறது நிறைய தாமதமாகவும் சில விஷயங்களை வந்து கிடைக்காம போனதும் இதுக்கெல்லாம் வந்து இந்த நைன்டி கிட்ஸ் அப்படின்னு ஒரு பேர் உருவாக்குறதுக்கே உருவானதுக்கு காரணமே அந்த சனி பாவத்துவமானது தான். அந்த நேரத்தில் அந்த மாத கோள்களான சுக்கிரன் போய் அந்த சனியோடு சேர்ந்தது, எப்போயாவது இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் விட்டு அந்த இடத்த பார்க்கறதுனால அது நேருக்கு நேர் பார்க்கும்போது அந்த நேரத்தில் தப்பிச்சவங்க மட்டும்தான் நைன்டி கிட்ஸ் வந்து நல்ல நிலைக்கு வந்தாங்களா வச்சு, மற்றபடி இந்த குரு பார்வை இந்த சுபகிரக மாதக்கோள்லாம் சேராத நேரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சனியோட முழு வேலையும் காமிச்சிட்டு போகிற அந்த அதனால தான் அந்த நைன்டி கிட்ஸில் பிறந்தவங்களோட வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் நிறைய சிரமங்களுக்கு உள்ளானதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரையும் தான் அந்த ஒரு அமைப்பு இருந்தது. வந்து ரெண்டாயிரம் பிறந்தோன்னா வந்து பார்த்திங்கன்னா அதில் சனி நீசமாய் அங்கே குரு சேர்ந்துருப்பார். ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நைன்டீனில் பிறந்த ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஆறில் இருக்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டில் அந்த அஞ்சு வருஷத்தில் பிறந்தவங்க விட ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சனியும் குருவும் சேர்ந்து இதில் வந்து சனி ரொம்ப வலுப்பட்டு இருந்திருப்பார். இது வந்து ஒரு உயர்நிலையான அமைப்பு. ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்க ரொம்ப சீக்கிரமாக வேலையில் விஷயங்கள் உயர்நிலைக்கு போயிருப்பாங்க, ஃபாரின் போயிருக்காங்க, நிறையா வீடு கட்டியிருக்காங்க, லைஃப்பில் செட்டில் ஆகிருக்கிறாங்க. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி பிறந்ததை விட ரெண்டாயிரத்தில் பிறந்தவங்க மேலும் உயர்நிலைக்கு போனதை நம்ம கண் கூட பார்க்குறோம். அது டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்லி நிறையா மீம்ஸு கிரேட்ஸ் எல்லாம் போகிறது நம்ம நிறையா பார்க்குறோம். இதுக்கு காரணம் சனியோட நேர் வலுவும் சனியோட சுபத்துவமும் தான் காரணம். சனி வலுப்பட்டுறவங்க எப்போ சுப வலுப்பட்டு வந்து சுக்கிரனுடைய குருவோடையும் சேர்ந்து இருக்கும்போது பார்த்திங்கன்னா அது வாழ்க்கையில் ஒரு நல்ல யோகமாக தான் வந்து பிற்பகுதி வாழ்க்கையில் செயல்படுது. ஓகே, மறுபடியும் மீண்டும்.